வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் three B H K duplex type new ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு சாந்தி மேட்டில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த வீட்டுக்கு ரீச் பண்ணலாங்க. Land area two point five சென்ட்ஸுங்க. Building square feet thousand eight fifty square ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய போர்ட்டிகோ சைஸ் பதினொன்றுக்கு இருபத்தி ஒன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் சைஸ் பதினாறுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. கீழே ஒரு பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. பத்துக்கு பதினோரு சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் எட்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் வழியாக மேலே போனோம்னா மேலே ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.